OMKAR JYOTHI நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி சுரேஷின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற டாபிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, பெண்களுக்கு மிக முக்கியமானது, பெண்களை கொண்டாடக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன அப்படிங்கிற யோசனை தானே போகுது. எந்த மாதம் நடந்துட்டு இருக்கு? தமிழ் மாதம் பங்குனி. பங்குனி மாதம் அமாவாசை முடிந்து வரக்கூடிய 9 நாட்களை நம்ம என்னவா கொண்டாடுவோம்? வசந்த நவராத்திரின்னு கொண்டாடுவோம். இது இந்தியாவில் மேற்கு பகுதிகளிலையும் வடக்கு பகுதிகளிலையும் மிக அதிக அளவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நவராத்திரி. மொத்தம் 4 விதமான நவராத்திரிகள் இருக்கு. இது பலருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவாளுக்காக சொல்றேன். சாரதா நவராத்திரி, இதுதான் இந்த நவம்பர் மாதம் வரும் இல்லையா? அந்த புரட்டாசி மாதம் அமாவாசையிலிருந்து வரக்கூடிய 9 நாட்களை நம்ம இந்த சாரதா நவராத்திரின்னு கொண்டாடுறோம். சாரதான்னு அப்படின்னா சரஸ்வதின்னு அர்த்தம். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாம் கொண்டாடுறது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இது மிக பிரபலம். நம்ம வீட்டுல கொலுவெல்லாம் வச்சு கொண்டாடுவோம், கரெக்டா? அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது புது வருடத்தை, புது வாழ்க்கையை குறிக்கக்கூடியது, வசந்த காலத்தை குறிக்கக்கூடியது அப்படின்னா இப்ப நான் சொன்ன இந்த வசந்த நவராத்திரி இல்ல சைத்திர நவராத்திரின்னு சொல்லுவோம். இதுலயும் அம்பாள் தீமைகளை அழித்து நன்மையை தரக்கூடியவளாக நமக்கு காட்சி தருகிறாள். அடுத்த 2 நவராத்திரிகள் எப்பப்போ அப்படின்னா ஆஷாட நவராத்திரி, இது ஆடி மாதம் அமாவாசை முதல் 9 நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய நவராத்திரி. அதற்கு அடுத்ததாக ஷியாமளா நவராத்திரி, இது தை மாதம் அமாவாசை முதல் 9 நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நவராத்திரி காலம். ஆக 4 நவராத்திரிகள் இருந்தாலும் நம்ம சாரதா நவராத்திரியை கொண்டாடுற அளவுக்கு வேற எதையும் கொண்டாடுறது கிடையாது. அடுத்ததாக இப்ப பிரபலமாகி கொண்டிருக்கிற ஒரு நவராத்திரினா இந்த வசந்த நவராத்திரி. இந்த 9 நாட்களை பெண்கள் சரியான முறையில பயன்படுத்தினா வாழ்க்கையில் பெரிய செல்வ வளத்தையும், நிறைய செல்வ வளம், அதுக்கப்புறம் வேற என்ன வேணும், சந்தோஷம், அதுக்கப்புறம் தீர்காயுள், அதுக்கப்புறம் என்ன வாழ்க்கையில இதெல்லாம் இருந்துட்டா சந்தோஷத்துக்கு குறைவா என்ன இல்லையா? ஸோ அத்தனையும் தரக்கூடிய ஒரு நவராத்திரி காலம் தான் இந்த வசந்த நவராத்திரி. இதுல தான் நம்ம புது வருடத்தை எல்லாம் கொண்டாடுவோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு தெலுங்கு வருட பிறப்பு. அனைவருக்கும் தெலுங்கு வருட பிறப்பு வாழ்த்துக்கள், அதையும் சொல்லிவிடுறேன். அடுத்ததாக நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொன்றா வரும் இனிமே புது வருடங்கள். மலையாளத்துல பிறக்கும், தமிழ்ல பிறக்கும், இப்படி இல்லையா? ஸோ அனைவருக்கும் வரப்போற அத்தனை நாட்களும் சந்தோஷகரமான நாட்களா அமைய வாழ்த்துக்கள். சரி, இப்போ நம்ம வசந்த நவராத்திரியில் என்னெல்லாம் செய்தால் நமக்கு பலன் அதிகம் கிடைக்கும், என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இதை கண்டிப்பா இந்த பதிவையும் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதுங்க, சரியா? இப்போ சைத்திர நவராத்திரி, வசந்த நவராத்திரி ரொம்ப அழகான அற்புதமான நவராத்திரி. இதை வீட்டில் அதிகமாக செலிப்ரேட் பண்றது கிடையாது. மேரு சக்கரம் இருக்கக்கூடிய கோவில்கள்ல, அம்மன் கோயில்கள்ல தான் இது ரொம்ப பிரசித்தி.
இப்போ காளிகாம்பாள் கோயிலுக்கு போனேன்னா அங்கே இது கொண்டாடுவா. அங்கே லலிதா சகஸ்ரநாமம், தேவி மகாத்மியம் இதெல்லாம் வாசிப்பா, உட்காந்து பாராயணம் பண்ணுவா. ஏன்னா நமக்கு லோகக்ஷேமமும் நமக்குள்ள இருக்கக்கூடிய தீய சக்திகளையோ இல்லை நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு உண்டானது, ஆன்மீக வழிபாடுகளில் நமக்கு வந்து முன்னேற்றம் ஏற்படக்கூடிய, இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறது, ரோக நிவாரணியாக இருக்கக்கூடிய மந்திரங்கள்லாம் இதை தான். அதெல்லாம் அங்கே உட்கார்ந்து பாராயணம் பண்ணும்போது நமக்கும் நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்குமே நல்லது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவா தெரிஞ்சுக்குங்கோ. இதை எனக்கு கோவிலுக்கு 9 நாளும் போய் உட்கார்ந்து இதெல்லாம் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்றவாளுக்கு வீட்டில இருந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்ப நான் சொல்ல போறேன். முதல்ல ஆக்சுவலா இதுக்கு கொலுவெல்லாம் நம்ம வைக்க மாட்டோம். ஸோ இன்னைக்கு ஆரம்பம். ஆக்சுவலா நேற்றுக்கு அமாவாசையிலேயே இன்னைக்கு பிரதமை. இன்னைக்கு தான் இந்த நவராத்திரியினுடைய முதல் நாள். இதுல 9 தேவிகளை நம்ம அடிப்படையா வச்சுதான் இதை கொண்டாட போறோம். அந்த 9 தேவிகளினுடைய பெயர்களை இப்ப நீங்க பார்க்கலாம்.
Shailaputri, Brahmacharini, Chandraghanta, Kushmanda, Skandamata, Katyayani, Kalaratri, Mahagauri, Siddhidatri.
இப்ப பார்த்தேன் இல்லையா? இப்போ 9 தேவிகளுக்கும் உண்டான, இப்ப எல்லா தேவிக்கும் ஒவ்வொரு மந்திரம் சொல்லணுமா? அந்தந்த நாளைக்கு ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்கான இருக்கு. ஆனா ரொம்ப ஈஸியான வழியில நம்ம இதை எப்படி செலிப்ரேட் பண்றதுங்கிறதங்க தான் பார்க்க போறோம். இதை எப்படி நம்ம கொண்டாடணும்? ஒரு அரை மணி நேரம் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா போதும் இதை நம்ம கொண்டாடுறதுக்கு. என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ஈவினிங், இதற்கான நேரமே ஈவினிங் தான் அம்பாளுக்கு. ஸோ ஏதாவது ஒரு படம், அம்பாளோட படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ காமாட்சினா காமாட்சி, இல்லை ராஜேஸ்வரி இருக்கானா ராஜேஸ்வரி, இல்லை லலிதாம்பிகை இருக்கானா லலிதாம்பிகை, எந்த ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்கோ அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சு தொடச்சி சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு பூக்கள் இருந்தால் அலங்காரம் பண்ணிட்டு, நவதானியங்கள் இருந்தால் அது மேலே விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை இருக்கு பாருங்கோ, வெற்றிலை, அந்த வெற்றிலை மேலே நீங்கள் விளக்கேற்றலாம். ரொம்ப விசேஷம், மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டப்பட்டது. ஸோ அந்த வெற்றிலை மேலேயும் விளக்கேற்றலாம். அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு வந்து ரோஜா பூ இருந்தா, தாமரை பூ இருந்தா, என்னெல்லாம் பூக்கள் இருக்கோ அதில் எல்லாம் அர்ச்சனை பண்ணலாம். இல்லைம்மா என்கிட்ட அதெல்லாம் வாங்குறதுக்கான வசதியெல்லாம் இல்லைன்னா ரொம்ப சுலபம், புது குங்கும பேக்கெட் வாங்கிக்கோங்க. இல்லை வீட்லேயே புது குங்குமம் இருந்ததுன்னா அதை எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்துல கொட்டி வச்சுக்கோங்க. இன்னொரு கிண்ணத்தை பக்கத்துல வச்சுக்கோங்க. சரியா? முதல்ல ஆஸ் யூஷுவல் நான் சொல்ற மாதிரி விநாயகரை பிடிச்சி வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. எல்லா விசேஷங்களுக்கும் எல்லா பூஜைகளுக்கும் முதன்மையானவர் விநாயகர். ஸோ அவரோட ஒரு மந்திரத்தை சொல்லிடுங்க, விக்ன விநாயகன் பாத நமஸ்தே அப்படின்னு சொன்னா கூட போதும். அவரை பிடிச்சி வச்சாலே போதும், அவர் வந்துடுவார். அந்த இடத்துல வந்து ஜம்முன்னு உட்காந்துப்பார் அழகா. அதுக்கு ஒரு குங்குமத்தை வச்சு வச்சுட்டதுக்கு அப்புறமா அம்பாளுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம குங்குமத்தால அர்ச்சனை பண்றது. அதுக்கு என்ன பண்றது? ஒன்று காமாட்சியோட அஷ்டோத்திரம் சொல்லுங்கோ, இல்லை லக்ஷ்மியோட அஷ்டோத்திரம் சொல்லுங்கோ, இல்லைன்னா அஷ்டலக்ஷ்மியோட அஷ்டகம் சொல்லுங்கோ. உங்களுக்கு என்ன மந்திரங்கள் இருக்கோ கூகுளில் சர்ச் பண்ணால் கிடைக்கும். இல்லைன்னா நானே இதில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், அப்படி இல்லாமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அந்த லிங்கை டச் பண்ணலன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். அதை உட்காந்து நீங்கள் குங்குமம் கொஞ்சம் எடுக்க வேண்டியது, ஓம் பிரகிருத்தியே நமகா, ஓம் விக்ருத்தியே நமகா, இது லக்ஷ்மியினுடைய அஷ்டோத்திரம் தொடங்குறது. அப்படி பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
லலிதாம்பிகையோட 1000 நாமங்களை போற்றி துதிப்பதே லலிதா சகஸ்ரநாமம். ஒரு முறை உச்சரித்த நாமம் மீண்டும் அதுல இடம்பெறாது அப்படிங்கிறது அதுல வரக்கூடிய மிக விசேஷமான ஒண்ணு. ஆனா அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஒரு முறை உச்சரிச்சா அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டதனுடைய பயன்கள் கிடைக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். தினமும் அன்னையினுடைய 1000 நாமங்களை சொல்லி வழிபட முடியுமான்னு கேட்டா சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அன்னையினுடைய 1000 நாமங்கள்ல இருந்து உள்ளுணர்வால சொல்லப்பட்ட 7 நாமங்களை நம்முடைய காஞ்சி மகா பெரியவா நம்மளுக்கு அருளிட்டு போயிருக்கா. அதற்கு பேரு ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி. உரு ஏற திரு ஏறும்னு சொல்லுவா. அது மாதிரி ஒரு மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுட்டே வந்தோம்னா அந்த மந்திரத்துக்கு தானாகவே தெய்வீக சக்தி உண்டாகி நம்ம என்ன காரியம் மனசுல நினைச்சிருக்கோமோ அத்தனையும் நடக்குங்கிறது ஐதீகம். அது நியாயமா இருக்கிற பட்சத்துல அதை நினைவுல வச்சுக்கணும் நம்ம. அப்படி வாழ்வில பல அதிசயங்களை நிகழ்த்திய ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளிய இந்த காலகட்டத்துல 11 முறை இந்த 9 நாட்களும் உச்சரிச்சோமானா மிகுந்த பலன் கிடைக்கும். இந்த மந்திர உச்சரிப்பானது 1,00,000 முறையை எட்டும் போது என்ன காரணத்துக்காக இந்த மந்திரத்தை உச்சரித்தீர்களோ அந்த காரியம் அன்னை லலிதாம்பிகையின் அருளால நிச்சயம் நிறைவேறி இருக்கும் அப்படிங்கிறது காஞ்சி மகா பெரியவா சொன்ன வாக்கு. இப்ப அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமகா, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமகா, ஓம் ஸ்ரீ வசுதாயை நமகா, ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்ய தட்சிண சேவிதாயை நமகா, ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயை நமகா, ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யை நமகா, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமகா.
இந்த சப்தநாமாவளியை யாரொருத்தர் 1,00,000 முறை அதை உச்சரிக்கிறார்களோ அவர்கள் நினைத்த காரியம் ஜெயம் அப்படிங்கிறது தான் இதனுடைய தத்துவம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை சொல்லிகிட்டே இருங்கோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது நைவேத்தியத்துக்கு உங்களால் ஆனது, அம்பாளுக்கு வெள்ளையான பொருட்கள் வச்சு பண்ணினா ரொம்ப இஷ்டம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன இருக்கோ, கல்கண்டுனா கல்கண்டு, பெரிச்சம்பழம் இருந்தால் அது, இல்லைன்னா பாயசம் வைக்க முடியாதுமா என்னால், பரவாயில்ல கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கோங்கோ, அதுக்கப்புறம் பச்சரிசி கொஞ்சம் நனைச்சிட்டு ஊற வச்சுட்டு அதில் ரெண்டையும் கலந்து வச்சா கூட அம்பாள் ஏற்றுப்பா. இல்லை தேன் தான் இருக்கா, அதில் கொஞ்சமாக வச்சு தேனை பண்ணிடுங்க. சரியா? இதை நைவேத்தியம் பண்ணிட வேண்டியது தான். எவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஆரத்தி காமிச்சு எல்லாருக்கும் தீபாராதனை எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பிரசாதத்தை எடுத்து ஜம்முன்னு சாப்பிட்றது. இப்படி 9 நாளும் பண்ணினேன்னா ரொம்ப விசேஷம்.
இந்த 9 நாள் பண்ண முடியாதவா கடைசி 3 நாளாவது கண்டிப்பா பண்ணுங்கோ, அதற்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த குங்குமம் நீங்க அர்ச்சனை பண்ற இல்லையா, அந்த குங்குமத்தை நீங்க யூஸ் பண்ணுங்க.
நீங்கள் உங்களுக்காகவும் வச்சுக்கலாம், மற்றவாளுக்கு வர்ற சுமங்கலிக்கு கொடுக்கறதுனா கூட கொடுக்கலாம். அர்ச்சனை பண்ண குங்குமம் எங்கேயும் கீழே கொட்டாமல் பார்த்துங்க, எடுத்து பத்திரமா உள்ள வைங்கோ. ரெண்டையும் கலந்துராதுங்கோ. புது குங்குமம் பழைய குங்குமம் கலந்துட்டேன்னா அதுக்கப்புறம் திருப்பி அர்ச்சனைக்கு அதை யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் நேத்திக்கு பண்ணின அர்ச்சனையில அதே குங்குமத்தை எடுத்து பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. 9 நாளைக்கும் புது குங்குமத்தால தான் அர்ச்சனை பண்ணணும். புரியறது இல்லையா? அதே மாதிரி உட்காந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு பண்ணுங்க அழகாக. செலவாலாம் வீட்டில் தானே அப்படின்னு சொல்லிட்டு தலைமுடி ஒரு கொண்டை போட்டுட்டு அவசர அவசரமாக பண்ணுவா. அதெல்லாம் பண்ணாதுங்க. கொஞ்சம் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு, அம்பாள் எவ்வளோ அழகாக இருக்கா, பார்க்கறதுக்கு எவ்வளோ தேஜஸாக இருக்கா, அதனால தானே மகாலட்சுமின்னு வச்சு கும்பிடுறோம். அவன் முன்னாடி போய் உட்காரும் போது நம்ம அப்படி ஓரளவுக்காவது இருக்கணும்ல. அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு உட்காந்தேன்னா அவளுக்கு ரொம்ப இஷ்டமாகும். இதே மாதிரி என்னன்னைக்கும் என்னை சந்தோஷமா வச்சுக்கோன்னு அவள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடன் நிறைய இருக்கா, எனக்கு இந்த கடன் பிரச்சனை தீர்ந்து நீ என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறியேமா, வீட்டுக்குள்ள வந்துடு அப்படின்னு பிடிச்சி கொடு, கையால கையால இழுத்துன்னு வந்துடணும் அவளை. ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, நம்ம மனசு என்ன சொல்றதோ அப்படிதான் நமக்கு நடக்கும்னு சொல்லுவா. மனம் போல மாங்கல்யம்னு சொல்லுவா, மனம் போல எல்லாமேன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் அங்க நடக்க போறது. ஸோ நான் கொடீஸ்வரன் ஆகணும் இந்த மாதிரி எல்லாம் நினைச்சாலாம் நடக்காது. நம்மளுக்கு கர்மா இருக்கணும் இல்லையா, எழுதியிருக்கணும்ல, தலையில இருக்கணும்ல. அதனால நல்ல விஷயங்களா நினைங்கோ, பேராசையெல்லாம் வேண்டாம். நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம், சாப்பிட்றதுக்கு நல்ல பக்ஷணம், தூங்குறதுக்கு நல்ல ஒரு இடம், இப்படியெல்லாம் இருந்தா போரும். அதுவே பெரிய சந்தோஷம். உடுக்கிறதுக்கு ஒரு உடை, நல்லதா கிழிஞ்சது இல்லாம நல்லதா போட்டுக்கிறதுக்கு. இது எதுக்கு சொல்றேன்னா, விரலுக்கு ஏத்த வீக்கம் தான் இருக்கணும். எதிர்பார்ப்பெல்லாம் பக்கத்து வீட்டை பார்த்து இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ள என்ன இருக்கோ அதுல அதற்குண்டான எதிர்பார்ப்புகள் இருந்தா கண்டிப்பா நிறைவேறும் அப்படிங்கறதா உண்மை. நியாயமான கோரிக்கைகள் இருந்ததுன்னா கண்டிப்பா வைங்கோ. கண்டிப்பா அவ நம்மளுக்கு இந்த 9 நாள்லயே சரியான மாற்றங்களை கொண்டு வந்து கொடுப்பா. சூப்பர்பான ஒரு சேஞ்சஸ்ன்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா சொல்லணும்னா, அது முடிய போற காலகட்டத்துல ராமநவமி வரும். அப்ப ராமரோட அனுகிரகமும் நம்மளுக்கு அதுல வரும். இதுல நீங்க அஷ்டோத்திரம் சொல்லும் போது அந்த சீதைக்கு உண்டான அஷ்டோத்திரமும் சேர்த்து சொன்னேன்னா இன்னும் ரொம்ப நல்லது. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். இல்ல தாமரைப்பூ இருந்ததுன்னா தாமரைப்பூல 108 தாமரைப்பூ என்னால வாங்க முடியும் அப்படின்னு இருக்கிறவா கண்டிப்பா 108 தாமரைப்பூ வாங்கி வச்சு பண்ணுங்க, பெரிய விசேஷம் அது. அவளுக்கு ரொம்ப பிடிச்சது, குபேரனுக்கும் ரொம்ப பிடிச்சது. ஸோ அதை பண்ணும்போது முடிஞ்சதுன்னா குபேரனோடதையும் சேர்த்துக்குங்க, யார் வேண்டான்னு சொன்னா. 9 நாளும் பண்ணுங்க, சீக்கிரமா கடன் பிரச்சனை தீரும். லக்ஷ்மியை நம்ம துதிச்சதுக்கு அப்புறமா குபேரனை நீங்க துதிக்கிறச்ச அவரும் வந்து உட்காந்துப்பார், நம்மளுக்கு எல்லாமே கேட்டதெல்லாம் கிடைச்சிடும். எதுவா இருந்தாலும் இந்த 9 நாள் வசந்த நவராத்திரியில வேண்டினோமானா ஒரு புது துவக்கமா நமக்கு எல்லாமே புதுசா கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கோ. வேற என்ன சந்தேகங்கள்னாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கோ. என்னால் நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக உடனே அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிடுவேன். ஸோ பார்ப்பேன், கண்டிப்பாக பார்ப்பேன். ஸோ எல்லாருக்கும் எல்லா விதமான நலனும் வளனும் வந்து வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.